வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்னைக்கு உலக மகளிர் தினம். என் சார்பாகவும் என் டீம் சார்பாகவும் உலகத்தில் இருக்கிற எல்லா மகளிர்களுக்கும் மகளிர் தினம் நல்வாழ்த்துக்கள். மார்ச் எட்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் யுஎன் வந்து இன்னைக்கு வந்து மார்ச் எயித்தை வந்து டே ஆஃப் the woman அப்படின்னு டிக்ளேர் பண்ணாங்க. அது ஸ்லோவாக ஸ்ப்ரெட் ஆகி இன்னைக்கு உமன்ஸ் டேயாக பெருசாக கொண்டாடப்படுது. ஒரு இருபது வருஷமாக எல்லாம் பெரிய ப்ரோக்ராம் பண்ணுறாங்க, ஸ்பெஷல் ப்ரோக்ராம் நடக்கிறது, விமனை நம்ம கொண்டாடுறோம். இது ரொம்ப முக்கியமான நாள். அட்லீஸ்ட் வருஷத்தில் ஒரு நாளைக்காவது விமனை நம்ம கொண்டாடணுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரீசெண்டாக நிறைய நெகட்டிவ் பப்ளிசிட்டி வருது. சில நார்த் இந்தியன் மென் வந்து விமனால் டார்ச்சர் பண்ணப்பட்டு சூசைட் பண்ணி, விமனுக்கு இவ்வளோ பவர் இருக்கக்கூடாது சொசைட்டியில், சட்டத்தில் அவங்களுக்கு இவ்வளோ பவர் இருக்கக்கூடாதுன்னு ஒரு ரெண்டு மூணு ஸ்ட்ரே கேஸில் நடக்கிறதுனால மென்க மென் வந்து இப்போ இவ்வளோ தூரம் குதிக்கிறாங்க. நியாயமான கவலைகள் தான். சட்டம் கொஞ்சம் ரெண்டு சைடையும் பார்த்து தான் தீர்ப்பு கொடுக்கணும். அதில் ஒருத்தர் இறந்து போகிறச்ச ஜட்ஜை பற்றி சொல்லிட்டு செத்துட்டார். பட் மென்னுக்கு என்ன புரியணும்னா, இது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம தான். ஏன்னா பலாயிரம் வருஷமாக விமனை சரியாக நம்ம நடத்தலைங்கிறது உண்மைதான். அவங்கள ஒரு ஸ்லேவ் மாதிரி நம்ம நடத்தி இருக்கிறோம் அப்படிங்கிறது உண்மைதான். இதை நானே என் லைஃப்பில் பார்த்துருக்கிறேன். ஒரு நாலு தலைமுறையாக மூணு தலைமுறையாக நான் லேடிஸ் பார்த்துருக்கிறேன். இந்த மூணு தலைமுறையில் மார்க் சேஞ்ச் நான் பார்த்துருக்கேன். பட் நாங்கள் ஹைலி எஜுகேட்டட் ஃபேமிலிங்கிறதுனால ஒரு மூணு தலைமுறைக்கு முன்னாடியே எங்கள் பாட்டிக்கு, நாங்கள் பார்த்த ஒரு ரெண்டு பாட்டியில் ஒரு பாட்டி தான் பார்த்துருக்குறேன். ஒரு பாட்டிக்கு பயங்கர பவர் இருந்தது. எங்கள் தாத்தாவுக்கு ஒரு பெரிய காலனி இருந்தது. அதில் பல வீடுகள் இருந்தது. அந்த வீட்டோட நிர்வாகம், அந்த காலனியோட நிர்வாகம் ஃபுல்லாக எங்கள் பாட்டி தான் பண்ணுவாங்க. எங்கள் தாத்தா தலையிடவே மாட்டார். எங்கள் தாத்தா இறந்தப்புறம் கூட எங்கள் பாட்டி பல வருஷத்துக்கு அதை நிர்வாகம் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த காலனிலேயே அவங்க தான் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. ஒரு லேடிக்கு பவர் கொடுத்தா என்ன ஆகும்னு அதுலேயே நான் கற்றுக்கிட்டது. பட் அந்த காலத்து காலகட்ட சூழலில் அவங்களுக்கு எவ்வளோ பவர் இருந்ததோ அதோட எங்கள் அம்மாவுக்கு ஒரு பவர் ஜாஸ்தி. எங்கள் அம்மா வந்து செலவு பண்ணலாம், என்ன வேணால் பண்ணலாம். எங்கள் அம்மா தான் வந்து எங்கள் வீட்டில் கணக்கெல்லாம் பார்ப்பாங்க. எங்கள் அம்மா தான் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணுவாங்க. இன்றைக்கி நான் ஒரு பெரிய இன்வெஸ்டர்னு நீங்கள்லாம் நினைக்கிறீங்கன்னா அதுக்கு எங்கள் அம்மா தான் காரணம். சின்ன வயசுலேருந்து இன்வெஸ்ட் பண்ணணும், பணம் சேர்க்கணும், கணக்கு வழக்கு எழுதணும், இதெல்லாம் எனக்கு எங்கள் அம்மா தான் சொல்லி கொடுத்தது. எங்கள் வீட்டில் கணக்கு வழக்கு எல்லாம் எழுதுறது, செலவு பண்ணுறது, சொத்தை வாங்குறது, இன்வெஸ்ட் பண்ணுறது எல்லாமே எங்கள் அம்மா தான் பண்ணுவாங்க. அஃப்கோர்ஸ் எங்கள் அப்பாவை கேட்பாங்க, எங்கள் அப்பா சொல்கிறபடி செய்வாங்க. பட் எங்கள் அப்பா எங்கள் அம்மா சொல்கிறதுக்கு தலை வணங்கிடுவார். இது அடுத்த ஜெனரேஷன். ஏதாவது கொடுக்கணும்னா எங்கள் அம்மா அப்பாட்ட சொல்லிவிட்டு எங்கள் அம்மா கொடுப்பாங்க. பை the time N wife generation நான் கல்யாணம் ஆகிறதுக்குள்ளே இன்னும் கம்ப்ளீட்டாக இண்டிபெண்ட். என் ஒய்ஃபுக்கு வந்து என்கிட்ட கேட்கணுங்கிறதே அவசியம் கிடையாது. அவங்க பாட்டுக்கு அவங்களுக்குன்னு அவங்க என்ன வேணால் பண்ணிப்பாங்க. அவங்க செலவு பண்ணுறதுல நம்ம தலையை தலையும் விட மாட்டேன். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கூட எனக்கு தெரியாது. அதே மாதிரி அவங்க இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறத அவங்க தனியாகவே இன்வெஸ்ட் பண்ணிப்பாங்க. அவங்க யாருக்காவது கொடுக்கணும்னு நினைக்கிறது, வாங்கணும்னு நினைக்கிறது இண்டிபெண்ட்டாக பண்ணுவாங்க. என்கிட்ட கேட்டு என்கிட்ட பர்மிஷன் வாங்கணும் அப்படிங்கிறது கிடையாது. என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணணுங்கிறது அவசியம் கிடையாது. சம்டைம்ஸ் மாத கணக்கு கழித்து ஏதாவது ஒன்று சொல்கிறச்ச சொன்னால் உண்டு, இல்லாட்டா சொல்லாமையே நிறைய இருக்கும். இது எப்போ வாங்கினேன்னு நான் தான் கேட்கணும். ஸோ இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் திங்கிங். பட் ஆனால் நீங்கள் அது மாதிரி கிடையாது. ஏன்னா எங்கள் அம்மா ஃபஸ்ட்டு எனக்கு சொன்னது என்னென்னா, கல்யாணம்லாம் என்னை பார்க்கறதுக்கு முன்னாடியே என்ன ஆனாலும் ஒரு லேடியை கையெடுத்து அடிக்கக்கூடாது. நாளைக்கு நான் உனக்கு கல்யாணம் பண்ணால் கூட உன் ஒய்ஃபை நீ கை நீட்டி அடி அடிக்கக்கூடாது. ஏன்னா எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்கும். அப்போ தான் எனக்கு தெரியும், எங்கள் அம்மா எங்கள் அப்பா எங்கள் அம்மாட்ட கத்தி கூட நான் பார்த்தது கிடையாது. என்னெல்லாம் திட்டுவார், என்னெல்லாம் அடிப்பார். எங்கள் அம்மாட்ட கத்தி கத்து பண்ணதே கிடையாது. பட் ஒரு பிராடர் குடும்பத்தில் ஜென்ட்ஸ் வந்து லேடிஸ் அடிக்கிறது காமன்னு எனக்கு அப்போ தான் புரிஞ்சுது. ரொம்ப ஷாக்காக இருந்தது. என் ஃப்ரெண்டு ரொம்ப க்ளோஸ் ஒருத்தன் சிநேகிதன் இருந்தான். அவன் ஒரு பொண்ணு பார்க்க போகிறச்ச அந்த பொண்ணு அவனை கேட்டுது, என்னை அடிக்க மாட்டேன்ல கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அவ்வளோ தூரம் ஒரு பயம் இருந்தது சொசைட்டியில். எனக்கு ஷாக் அடித்து எங்கள் அம்மாட்ட வந்து கேட்டேன். அப்போ தான் எங்கள் அம்மா சொன்னாங்க, இது ரொம்ப காமன், ஏதோ பொண்ணுன்னா அடிமை, இவன் என்ன வேணால் அடிக்கலாம் உதைக்கலாம். பேர் இன்னும் படி படிக்க படிக்க எனக்கு பெரிய புரிதல் வந்தது. That woman மேலே நம்ம வைலண்ட்டாக வைலன்ஸை நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறோம், இது ரொம்ப தப்பு, கம்ப்ளீட்லி தப்பு. இப்போ இது என்னை ஃபாலோ பண்ணுறவங்க யாராவது இது மாதிரி தாட்ஸ் என்டர்டெயின் பண்ணுறீங்கன்னா கூட கம்ப்ளீட்லி தப்பு. நீங்கள் எவ்வளோ அவங்களுக்கு உரிமை இருக்கோ அதோட டபுள் மடங்கு அவங்களுக்கு உரிமை இருக்குது. உங்களை நம்பி அவங்க ஒரு ஃபேமிலியை விட்டு வந்திருக்கிறாங்க. நீங்கள் இது மாதிரி பிஹேவ் பண்ணுறது கம்ப்ளீட்லி அன்அக்செப்டபிள். அதே மாதிரி உடல் உறவு வைக்கணும்னா கூட ஃபோர்ஸ் பண்ணி இன்னொரு ஒய்ஃபை ஃபோர்ஸ் பண்ணுறது கூட தப்பு. இதெல்லாம் நாகரீகமே கிடையாது. ஏன்னா நீங்கள் எவ்வளோ ஒரு ஹியூமன் உயிரோ அதுக்கு ஈக்குவலாக அவங்க ஹியூமன் உயிர். நம்ம நம்மளோட ஆணோட ஒரு படி மேலே அவங்க ஒரு அளவு they are more responsible. பிரேசிலில் ஒரு ப்ரோக்ராம் நடத்தும் போது கவர்மெண்ட் எய்டு கொடுக்கறச்ச ஆணுக்கு கொடுக்குமா பெண்ணுக்கு கொடுக்குமான்னு செக் பண்ணுறச்ச பெண்கள்கிட்ட பணத்தை கொடுத்தா ஃபேமிலி இன்னும் ரெஸ்பான்சிபிளாக உருப்படியாக இருக்கும், ஆண்கள்கிட்ட கொடுத்தா கனாபினான்னு செலவு பண்ணிட்டு ஊதாரித்தனம் பண்ணுவாங்கன்னு சயின்டிஃபிக்காக ப்ரூவே ஆயிருக்கு. அதனால் உங்களோட வீட்டு லகாமல் உங்கள் ஒய்ஃப்ட்ட கொடுக்கறது உங்களுக்கு பெட்டர். உங்களோட பெட்டராக டெஃபினட்டாக நடத்துவாங்க. நம்ம தான் என்கரேஜ் பண்ணுறது கிடையாது, நீங்கள் டெஃபினட்டாக என்கரேஜ் பண்ணணும். அப்போ தான் சொசைட்டி நல்லா இருக்கும். நான் எப்போதும் சொல்கிறது வந்து எங்கள் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்தது, ஒரு ஆணை படிக்க வைக்கிறதுங்கிறது அவனை மட்டும் படிக்க வைக்கிறது. ஆனால் ஒரு லேடியை நீங்கள் படிக்க வச்சீங்கன்னா அந்த குடும்பத்தையே படிக்க வைக்கிறது. ஒரு லேடி படிச்சிட்டாங்கன்னா அவங்க வீட்டில் எல்லாருமே படிப்பாங்க. அதே ஒரு ஆண் படித்தான்னா அவங்க குடும்பத்துக்கு படிப்போட முக்கியத்துவம் தெரியுமாங்கிறது ஒரு பெரிய சந்தேகம். எங்கள் அம்மாவே எனக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள். எங்கள் அம்மா நைன்டீன் சிக்ஸ்டி ஃபோரில் பிரசிடென்சி காலேஜ் மெட்ராஸில் எம்ஏ ஃபிலாசபி படிச்சிருக்காங்க. இப்போ எனக்கு புரியுறது அந்த காலம் அப்போ என்னெல்லாம் ரொம்ப காமன் நினச்சிட்டு இருந்தேன். அந்த காலகட்டத்தில் எம்ஏ பட்டதாரியாக இருக்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டங்கிறது இன்றைக்கி எனக்கு புரியுது. எங்கள் அத்தை, எங்கள் அப்பாவோட அக்கா, எங்கள் அம்மாவோட மூத்தவங்க பயோகெமிஸ்ட்ரியில் பிஹெச்டி, அதுவும் வெளிநாட்டுக்கு போய் ஃபோர்ட் ஃபவுண்டேஷனில் அமெரிக்காவில் போய் பிஹெச்டி படிச்சு திரும்பி இந்தியாவுக்கு வந்து ப்ரொஃபஸராக இருந்தாங்க. நான் எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னா, எங்கள் வீட்டில் எங்களை ஷேப் பண்ணவங்கள வச்சு உங்களுக்கு நான் எக்ஸாம்பிளாக எடுத்து சொல்கிறேன். ஏன்னா உங்களுக்கு இதெல்லாம் புரியணும். ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும், ஒரு குடும்பத்துக்கு ஓவேரியன் லாட்ரி வரணும் அப்படின்னு நீங்கள் நம்பினீங்கன்னா உங்கள் வீட்டில் உங்கள் பசங்க பொண்ணுங்களை எம்பவர் பண்ணுங்க. புருஷனை கடவுள்னு நினைக்க வேண்டாம், புருஷனை ஒரு ஈக்குவலாக பாரு. அப்போ தான் அந்த குடும்பம் நல்லா இருக்கும். ஏதோ புருஷனை கடவுள் மாதிரி ஆக்கி, ஏதோ இவங்களை ஒரு லெவல் கீழே இறக்கி, அந்த தலை அந்த அவன் பையன் தலையில் அவன் பெருசாக பெரிய வீர சூரன், அவங்கள அடிக்கிறதுக்கு இவனுக்கு ரைட்ஸ் இருக்கிற மாதிரி வளர்க்காது. நம்ம எல்லாரும் நம்ம பசங்களை ஒழுங்காக வளர்த்தோம்னா டொமஸ்டிக் வைலன்ஸுங்கிறதே இருக்காது. நம்ம எல்லாம் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் பாப்புலேஷன் குறைஞ்சிக்கிட்டே போகுது. இன்ஃபேக்ட் ரீப்ளேஸ்மெண்ட் லெவல் அப்படியே எட்டு கோடி தமிழர்கள் இருக்கணும்னா ரெண்டு புள்ளி ஒன்று இருக்கணும். ஒரு குடும்பத்துக்கு ரெண்டு குழந்தைகள் இருக்கணும். இன்னைக்கு ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஒன்றரை குடும்ப குழந்தைகள் கூட கிடையாது, ஒன் பாயிண்ட் த்ரீ. அப்புறம் மூணு கப்பலுக்கு தான், நாலு கப்பலில் ஒரு கப்பலுக்கு தான் ரெண்டு குழந்தைங்க பிறக்குது கன்ஃபர்ம்டாக. சம்டைம்ஸ் அது மூணு குழந்தை, மூணு கப்பலுக்கு ஒரு குழந்தை. நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, தமிழ் பாப்புலேஷனே டிக்ளைன் ஆகிட்டு இருக்கு. நம்ம லேடிஸை ஒழுங்காக நடத்தலைன்னா பார்சிஸ் எண்டாகிற மாதிரி, தமிழ் மாதிரி தமிழ் பார்சிஸ் ஜப்பான் அது மாதிரிலாம் எண்டாகிற மாதிரி தமிழ் சொசைட்டிக்கும் அந்த ப்ராப்ளம் வந்துடும். நம்ம இன்னைக்கு லேடிஸுக்கு மரியாதை கொடுக்க கற்றுப்போம். அண்ட் என்னை உருவாக்கினது ஒரு லேடி தான். அப்போ நீங்கள் உங்கள் மனைவியோ சிஸ்டரையோ ஒழுங்காக பொண்ணையோ ஒழுங்காக நடத்தினீங்கன்னா உங்கள் வருங்கால தலைமுறை நிச்சயமாக நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.